மக்களே, பணம் கொடுத்து யூடியூப்பில் நம்ம வாட்ச் அவர், சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் கொண்டு வர்றது நல்லதா கெட்டதா, தப்பா தப்பு இல்லையா? அப்புறம் நம்ம சேனலை சேல்ஸ் பண்ணுறது நல்லதா கெட்டதா? இதுதான். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே வணக்கம். மக்களே, உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு வாங்க மக்களே. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை மக்களே, இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த சே இந்த வீடியோவாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுதான் இன்றைக்கி பேச போகிறேன். என்ன வீடியோங்கிறது நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி, ஏன் இத்தனை நாள் நம்ம சேனலில் வீடியோ போடல, ரொம்ப நாள் ஆகிப்போச்சுன்னு நினைப்பீங்க. சாரி மக்களே, கொஞ்சம் வேலைனால ப நான் வீடியோ போட முடியல. வேலைன்னா ரொம்ப வேலையெல்லாம் கிடையாது, வியாபாரத்துக்காக அங்கங்கே கொஞ்சம் போயிட்டுருக்கறனால தான் நான் அதிகமாக உங்களுக்கு இப்போ வீடியோ போட முடியல. அது கொஞ்சம் வியாபாரத்துக்காக தொழிலுக்காக அங்கங்கே போயிட்டுருக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் வெளியூரில் போகிறனால கொஞ்சம் அதிகமாக பண்ண முடியல. வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எங்கள் ஒய்ஃபோட சேனலில் பார்த்துருப்பீங்க, டிஎஸ் ஆர்பிட் யூடியூப் சேனல் கீழே கொடுக்குறோம் பாருங்கள், கீழே கொடுக்குறோம் பாருங்கள், டிஎஸ் ஆர்பிட் யூடியூப் சேனல். நீங்கள் வந்து போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் வீடியோ நாங்கள் வெளியூர் போகிற வீடியோ, அப்புறம் நாங்கள் தொழில் பண்ணுற வீடியோலாம் அதில் போயிட்டுருக்குது பாருங்கள். அதில் போட்டிருப்பேன் என்ன சரக்கு எடுக்கிறோம், இன்றைக்கி எப்படி எங்களுக்கு தொழில் போகுது, எங்களுக்கு என்ன பிரச்சனைலாம் வருது அப்படிங்கிறத நான் வந்து டிஎஸ் ஆர்பிட் இந்த சேனலில் வந்து நான் அடிக்கடி போட்டிருக்கிறேன், பாருங்கள். அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் எம்கே ஆலினால் யூடியூப் சேனல்னு இருக்குது நம்ம சேனலு, அந்த சேனலுக்கு கொடுக்குறோம் பாருங்கள். இந்த சேனல்லையுமே நம்ம ஒரு சேனல் வச்சுருக்கிறோம், அதையும் போய் பாருங்கள். அதுலேயும் கொஞ்சம் நல்ல நல்ல வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ தான் சில நேர கல பல காரணங்களால் அந்த வீடியோ அந்த சேனலில் வந்து வீடியோ அதிகம் போட முடியல. இன்னைக்கு கூடிய சீக்கிரம் நல்ல நல்ல வீடியோ வரும் பாருங்கள். எம்கே ஆலினால் சேனல் இந்த சேனலுக்கு பேர் போட்டிருக்க பாருங்கள். இந்த சேனலுக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி நம்ம தர்ஷன் சிவான் யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இனிமேல் நல்ல நல்ல வீடியோ வரும். உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, தமிழ் மக்கள்ன்ட்டு இல்லை, உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ் மக்கள் பண்ணுவாங்க, அது நம்பிக்கை இருக்குது. ஆனால் மக்கள் அனைவரும் சப்போர்ட் பண்ண, உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினை நம்பி நான் இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே மக்களே, வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வர்றதுக்காக நம்ம பணம் கொடுத்து சப்ஸ்கிரைபர் வர வைக்கிறதுக்காக நம்ம விளம்பரம் பண்ணுறாங்க. நம்ம வந்து ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், விளம்பரம் பண்ணி உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வர வைக்கணுமா வர வைக்கணும்னா எங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ஆகும், நாலாயிரம் ஆகும். இது மாதிரி சப்ஸ்கிரைபர் வர வச்சு உங்களுக்கு வந்து மானிடேஷன் பண்ணி கொடுத்து உங்களுக்கு வியூவர்ஸ் வர வச்சு உங்களுக்கு நல்லா மானிடேஷன் ஆகிற மாதிரி பண்ணி கொடுக்குறோம், எங்களுக்கு ச நாலாயிரம் மூவாயிரக்குள்ளே பண்ணித்தரேன்னு சொல்லி நிறையா பேர் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் யூடியூப்பாக இருக்கட்டும் விளம்பரம் பண்ணுறாங்க, பார்த்துருப்பீங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். அதுவும் இல்லாமல் யூடியூப்பு வந்து சேல்ஸ் பண்ணிவிட்டு நான் வேறு எதுவும் பண்ண போகிறேன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, அதை பற்றியும் பேச போகிறோம். ஏன்னா நானே வந்து யூடியூப் சேனலை வந்து சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி எம்கே ஆலினால் யூடியூப் சேனலில் சொல்லியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அது வந்து ஒரு ப்ராங்காக பண்ணியிருப்பேன், வேறு ஒன்றும் இல்லை, ஒரு ப்ராங்க்குக்காக பண்ணியிருப்பேன். ஏன்னா அதுக்கு நான் மன்னிப்பு ஏற்கனவே கேட்டேன் மக்கள்கிட்ட. ஏன்னா நான் சப்ஸ்கிரைபர் வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி, எங்கள் சேனலை சேல்ஸ் பண்ணுறது வந்து சப்ஸ்கிரைபர் சேல்ஸ் பண்ணுற மாதிரி. அதனால் முடிஞ்சளவு அது தப்பாக இருந்தால் நீ மன்னிச்சுக்குன்னு சொல்லிவிட்டு இப்போ அதை அந்த ரெண்டு விஷயத்துக்காக அதை பற்றி பேச போகிறேன். அது என்ன ஏதுங்கிறது பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் யூடியூப்பாக இருக்கட்டும் விளம்பரம் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. எனக்கு வாட்ஸ்அப்லாம் மெசேஜ் வந்துட்டுருக்குது, இந்த மாதிரிங்க உங்களுக்கு வாட்ச் அவர் கொண்டு வந்து தரேன், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறேன், அப்புறம் சப்ஸ்கிரைபர் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் பண்ணி கம் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறேன், அப்புறம் வியூவர்ஸ் உங்கள் சேனலுக்கு நிறைய வியூவர்ஸ் வர வைக்கிறேன், ஒரு ஆயிரரூவாலேருந்து ஐநூறுரூவாலேருந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு இவ்வளோ அமௌண்ட் ஆகுதுன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு நான் வந்து யூடியூப் பார்க்கும்போது ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது விளம்பரம் நிறையா வருது. சரி, அதை பற்றி இன்றைக்கி பேசலான்னு தான் பார்த்தேன், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் பே பேக் ஐடி வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க. மக்களே, தயவுசெய்து சொல்கிறேன், ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கங்க. பேக் ஐடி வச்சு இந்த மாதிரி பணம் கொடுத்தா நான் வந்து உங்களுக்கு வியூவர்ஸ் வர வைக்கிறேன், மானிடேஷன் பண்ணி தரேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. தவிர நல்லா கம் அதுக்காக எல்லோரும் நான் தப்பு சொல்ல மாட்டேன். எல்லோரும் இந்த மாதிரி எல்லோரும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. சில பேருன்ட்டுனா ஒரு பாதிக்கு பாதி இந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்க, பேக் ஐடி வச்சு தப்பு பண்ணுறாங்க. எல்லாத்தையும் நான் சொல்ல விரும்பவில்லை. பேக் ஐடி வச்சு ஏமாத்துறவங்கள சொல்கிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க. பேக் ஐடி வச்சு ஏமாத்துறவங்கள சொல்லிகிட்டு இருக்கிறேன். அது யார் அப்படி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தெரியும். ஓகே, அதுக்கு அவங்களுக்கு மட்டும் புரிஞ்சால் சரி, அதுக்காக சொல்கிறேன். ஓகே, ஒன்றும் இல்லை மக்களே, நான் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், தயவுசெய்து இந்த மாதிரி பணத்தை கட்டி நீங்கள் மானிடேஷன் பண்ணுறது வியூவர்ஸ் வர வைக்கிறதெல்லாம் வேண்டாம். ஏன்னா முடிஞ்ச அளவு நம்ம வீடியோ நல்ல நல்ல வீடியோ போடுங்க. மக்கள் மனசில் ஒரு வருஷம் ஆனாலும் சரி, அஞ்சு வருஷம் ஆனாலும் சரி, இல்லை ரெண்டு மூணு வருஷம் ஆனாலும் சரி, நல்லா மக்கள் மனசில் மொதல் பதிய வைக்கணும். நம்ம மூஞ்சி பதிய வச்சு மக்களை வந்து நம்மளுக்கு பிடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அப்படி பண்ணி வந்தால் தான் நம்ம வந்து நல்லா நிலச்சிருக்க முடியும். நீங்கள் வந்து சேனல் தொடங்கி ஒரு ஆறு மாதம் தான் இருக்கும், உடனே நாலாயிரம் வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ணி விட்டு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைப் வர வச்சு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் பண் பணம் கொடுத்து பண்ணியாச்சு. அப்புறம் வியூவர்ஸ் வருவாங்களான்னு பார்த்தா வரவே மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு அப்புறம் அந்த மாதிரி பண்ணி பிரயோஜனம் என்ன இருக்குது? நீங்கள் வந்து மானிடேஷன் பண்ணிடுறீங்க, எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு மாதமான பணம் வருது. ஆனால் அந்த பணம் வந்ததுக்கப்புறம் அடுத்த தடவை ஒரு மாதம் பணம் வாங்கிடுறீங்க, அதுக்கு அடுத்த மாதம் பணம் வரணும்ல. அதுக்கு அடுத்த மாதம் பணம் வரணும்னா மறுபடியும் உங்களுக்கு வியூவர்ஸ் வந்துகிட்டே இருக்கணும். பார்வையாளர் வந்துகிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு பணம் கிடைக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணுவீங்க? எப்படி இருந்தாலும் மறுபடியும் நம்மளோட வீடியோலாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கணும். நீங்கள் மறுபடியும் நம்ம வீடியோலாம் போடும்போது என்ன ஆகும்? நீங்கள் தொடங்கியே ஆறு மாதத்தை, ஒரு யூடியூப் சேனல் தொடங்கியே ஆறு மாதம் தான் ஆச்சு. அப்போ ஆறு மாதத்தில் எப்படி உங்களுக்கு வியூவர்ஸ் வருவாங்க? நான் நம்ம மூஞ்சி வந்து பார்த்ததே ஒரு ஆறு மாதம் தான் ஆச்சு. ஆறு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ பேர் நம்மளை பார்க்குறாங்களோ, ஒரு முந்நூறு பேரோ ஒரு ஐநூறு பேர் பார்க்குறாங்களோ அவங்க தான் நம்ம சேனலுக்கு வருவாங்க. அதிகம் வரமாட்டாங்க. ஏன்னா நம்ம பணம் கட்டி வியூவர்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம், வாட்ச் அவர் கொண்டு வந்திருக்கிறோம், சப்ஸ்கிரைப் கொண்டு வந்திருக்கிறோம். அப்புறம் எப்படி நம்ம மூஞ்சி பார்த்துட்டு வருவாங்க? அதனால் நம்ம வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். நம்ம வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும் சேனலை. இப்போ தான் வந்துட்டு உடனே நம்ம வந்து கொண்டு வந்து நான் நல்லா பெரிய ஆளாக வந்துடலாம்னு நினச்சோம்னா அது நிலைக்காத மக்களே. த தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க. ஏன்னா அது வந்து என்றைக்கு நம்ம அப்படி பண்ணுற தப்பு. ஒன்று ஒன்று என்னோடய கருத்து இது வந்து, அதனால் சொல்கிறேன். ஏன்னா தயவுசெய்து சொல்கிறேன், இதை வந்து பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு மக்கள் மனசில் ஒரு ஒரு வருஷம் ஆனாலும் சரி, ரெண்டு வருஷம் ஆனாலும் சரி, இல்லை ஒரு அஞ்சு வருஷம் ஆனாலும் சரி, மக்கள் மனசில் நிலச்சிருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம நல்லபடியாக மக்கள் மனசில் பதிஞ்சு மு நம்ம முகம் வந்து மக்கள் மனசில் பதிஞ்சிரும். அதுக்கப்புறம் மக்கள் நம்மளை ஏற்றுக்குவாங்க. ஏற்றதுக்கப்புறம் அவங்க சொந்தத்தில் ஒருத்தராக நம்மளை ஏற்றுக்கிட்டு நம்மளை வந்து இது பண்ணதுக்கப்புறம் நம்ம பண்ணோம்னா அப்போ வந்து அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேறு. நீங்கள் பணத்தை கட்டி போட்டு நம்மளுக்கு வந்ததுக்கப்புறம் மக்கள் என்னடா வரவே மாட்றாங்க, பார்க்க மாட்றாங்கன்னு கவலைப்பட்டுருக்கிறதுக்கு நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க? குறுக்கு வழியில் வந்து சீக்கிரம் பூந்து போயிடலாம், ஆனால் நேர் வழியில் போகிறது கஷ்டங்குவாங்க. ஆனால் குறுக்கு வழியில் போனால் நம்ம வந்து சில நல்ல காரியங்களை பார்க்க முடியாது. நேர் வழியில் போகும்போது தான் நம்ம லேட்டானாலும் பரவாயில்ல, சீக்கிரம் போயிடலான்ட்டு போவோம். ஆனால் இடையில வந்து நல்ல நல்ல காரியங்களாம் நடக்கும். அது நல்ல நல்ல காரியத்தையும் பார்த்துட்டும் போகலாம். அதனால் முடிஞ்ச அளவு நேராக போக பாருங்கள், குறுக்கு வழியில் போகாதீங்க. தயவுசெய்து வியூவர்ஸ் எல்லாம் வந்து பணத்தை கட்டி இது பண்ணி வியூவர்ஸ் கொண்டு வரோன்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவு முடிஞ்ச அளவு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சேனலை வந்து நீங்களே நடத்துகிற மாதிரி பண்ணுங்கள். அடுத்து பணம் கொடுத்து கட்டி ஏன் இப்படி பண்ணி என்ன பண்ணணும்? பணத்தை கட்டி எப்படி இந்த சேனலை வர வச்சு ஆள் வியூவர்ஸ் வர வச்சு சப்ஸ்கிரைப் வர வச்சு நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம ரன் பண்ணி ரன் பண்ணி பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான். வியூவர்ஸு வரமாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. முடிஞ்ச அளவு நம்ம முடிஞ்ச பணத்தை கட்டுறதோட பணத்தை கட்டி சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் கொண்டு வரதோட முடிஞ்ச அளவு உங்கள் உழைப்பு போடுங்க. நல்ல நல்ல வீடியோ போடுங்க. நல்ல நல்ல இப்போ வந்து வீடியோ வந்து வெளியே போய் நல்ல நல்ல வீடியோ போடுங்க. பணம் செலவு பண்ணாலும் சரி, பணம் பணம் ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணுறீங்களா, செலவு பண்ணி ஒரு ஆயிரம் செலவு பண்ணுறீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி சமையல் போ சமையல் வீடியோ போடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ போடுங்க.
இல்லை பாருங்கள், இந்த மாதிரி நான் பேசுகிற மாதிரி ஒரு யூடியூப் பற்றி தெரிஞ்சவங்க வந்து யூடியூப் பற்றி சொல்லலாம். ஏதோ ஒன்று மக்களுக்கு பயனுள்ளதாக சொல்லலாம். உங்கள் தொழிலை பற்றி சொல்லலாம். இப்போ என் தொழிலை பற்றி நான் வந்து எங்கள் ஒய்ஃபோட சேனலில் போட்டிருக்கிறேன். எங்கள் தொழிலை பற்றி எங்கள் ஒய்ஃபோட சேனல் இன்றைக்கி இந்த மாதிரி நடந்தது, இன்றைக்கி வியாபாரம் ஆச்சு, இன்றைக்கி வியாபாரம் ஆகலை அப்படின்னு நான் உண்மையை தான் சொல்லி போடுறேன். பொய் வந்து சொல்ல கிடையாது. இன்றைக்கி வந்து இன்றைக்கி வியாபாரம் இவ்வளோ ஆயிருக்குது, இவ்வளோ ஆகலை, இன்றைக்கி வியாபாரம் ஆகலை, இன்றைக்கி வண்டி வண்டி பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னு ஏகப்பட்ட வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இப்போ எங்கள் ஒய்ஃப் வந்து என் கூட வியாபாரத்துக்கு வந்துட்டு இருக்கிறாங்க, அதையும் நான் போடுறேன். ஏன்னா உண்மை தான் போடுறேன், பொய் பேசலை. உண்மை போட்டால் மக்கள் ஏற்றுக்கிறாங்க, பொய் பேசுனா அதை வந்து ஏற்றுக்குவாங்களா? அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி உங்கள் தொழிலை பற்றி போடுங்க, நல்ல நல்ல வீடியோ போடலாம். ஏன் போடாமல்? சீக்கிரம் முன்னேறணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி எஃபெக்ட் பண்ணிங்கன்னா, உழைப்பு கொடுத்தீங்கன்னா நல்லா முன்னேறலாம், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம்னு சொல்லிக்கிறேன். முடிஞ்ச அளவு ஒரு ரெண்டு வருஷம் ஆனாலும் சரி, முடிஞ்ச அளவு நல்ல நல்ல வீடியோ போட்டிங்கன்னா ரெண்டு வருஷம் கூட வேண்டாம், ஒரு வருஷத்தில் நீங்கள் மானிடேஷன் ஆயிடுவீங்க. இந்த பணத்தை கட்டி வந்து வாழ் ஒரு மாதம் நல்லாயிருக்கும், அதுக்கு அடுத்த மாதம் திண்டாட்டமாக இருக்குன்னு சொல்லிக்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இன்னொன்று என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, அப்புறம் அந்த சேனல் நான் சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க சில பேர். சேல்ஸ் பண்ணி அதை வந்து இது பண்ணிக்க சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க சேனலை. அது எப்படி நீங்கள் சேல்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறீங்க? அது சேல்ஸ் பண்ணுறது சரி, சேல்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பணம் வந்துடும் சரி. ஆனால் உங்களை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ண மக்களுக்கு என்ன பண்ண போகிறீங்க? உங்களை நம்பி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் அவங்கள வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி தானே அர்த்தம். அவங்க அவங்கள வந்து நீங்கள் விற்கிற மாதிரி தானே அர்த்தம். சப்ஸ்கிரைபரை நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி அர்த்தம். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், சேனலை விற்கிறது சரி, முடிஞ்ச அளவு சேனலை வந்து ரன் பண்ண பாருங்கள். உங்களுக்கால முடியல, ஏதாவது பிரச்சனை ரொம்ப முடியலனாலும் சரி, அதை உங்கள் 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 அது உங்களால் முடியல, உங்கள் சேனல் ரன் பண்ணவே முடியல, உங்களால் இதாகுன்னு சொன்ன அந்த மாதிரி பிரச்சனை எதாவது இருந்ததுன்னா ஓகே, அது உங்கள் இஷ்டம். நீங்கள் என்ன பண்ணாலும் அது நான் தலையிட விரும்பலை, அது உங்கள் விருப்பம். ஆனால் முடிஞ்சளவு ரன் பண்ணி மக்களை வந்து மகிழ்விச்சு அவங்கள வந்து நம்ம ம மகிழ்விக்கிறத நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து சந்தோஷமாக இருந்து நம்ம சேனலை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு நம்ம உழைச்சிருக்கிறோம், நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம முன்னேறிக்கிறோம் சொல்லி நம்மளுக்கு மனசுக்குள்ளே நான் வந்து சந்தோஷமாக இருக்கும். நல்லா எஃபெக்ட் போட்டு நம்ம யூடியூப் பண்ணுறோன்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணுற அனைத்து மக்களுக்கும் சொல்லிக்கிறேன், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து மக்களுக்கும் நன்றி. என்றைக்கு நான் உங்களை வந்து சேல்ஸ் பண்ண மாட்டேன், முடிஞ்ச அளவு நான் ரன் பண்ணுவேன். அப்படி நான் முடியாத பட்சத்தில் அப் முடியாத பட்சத்தில் தான் என்ன பண்ணுவேன், அந்த சேனலே நடத்த மாட்டேன். அப்படியே விட்டுருவே தவிர நான் சேனலை விற்கவே மாட்டேன். ஏன்னா அது வந்து தப்பு. அது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சேல்ஸ் பண்ணுற மாதிரி அர்த்தம். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க.
நான் இது என்னோடய கருத்து. ஓகே, இதுதான் என்னோடய கருத்து. இதுதான் ஒரு வீடியோ போடலான்ட்டு நான் உங்களுக்கு ஒரு சொல்கிறேன். ஏன்னா நிறைய ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி இப்போ மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு வாட்ஸ்அப் கொண்டு வர, வாட்ச் அவர் கொண்டு வர, சப்ஸ்கிரைபர் கொண்டு வர, உங்களுக்கு வியூவர்ஸ் கொண்டு வரேன், உங்களுக்கு நாலாயிரம் மூவாயிரம் கொடுங்க, பண்ணி கொடுத்துறேன் பண்ணி கொடுத்துறேங்கிறாங்க. எங்கள் தெரிஞ்சவங்களே நிறையா சொல்லிக்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன் பண்ணி கொடுக்குறேன்னு. நான்லாம் வேண்டாம், நம்ம முயற்சி, நம்ம வந்து எவ்வளோ முடிஞ்சளவு நம்ம வந்து முயற்சி பண்ணி, நம்ம எஃபெக்ட் பண்ணி, நம்ம வியாபாரம் வே நம்ம வந்து வேலை செஞ்சு, நம்ம முயற்சி பண்ணி வே வேலை செஞ்சு அந்த இதில் வந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்சளவு நான் தேவை வேண்டான்னு சொல்லிட்டேன். நம்ம வந்து நல்ல நல்ல வீடியோ போட்டு நல்ல இது கண்டினியூஸ் கொண்டு கொடுத்து முடிச்ச முடிஞ்ச அளவு நம்மளை பிடிச்சி போய் சப்ஸ்கிரைப் வரணும். நம்ம வே தொழில் பண்ணி நம்ம வந்து வே எஃபெக்ட் போட்டு நம்ம நல்லா இது பண்ணி வீ வீடியோலாம் போட்டு அதுக்கப்புறம் வந்தால் போதும் எனக்கு. இந்த மாதிரி எனக்கு வேண்டாம், சப்ஸ்கிரைபர் வேண்டான்னு தான் சொல்லியிருக்கிற தவிர நான் வந்து ஓகே நான் பண்ணிக்கிறதுலாம் சொல்ல கிடையாது. முடிஞ்சளவு நான் செய்கிற தொழில் சொல்கிறேன், ஆணையாக சொல்கிறேன். எனக்கு வந்து என்னோடய வியூவர்ஸ் வந்து நான் போடுற வீடியோ பார்த்து எனக்கு கிடச்சா போதும். இந்த குறுக்கோழியில் போய் நான் பண்ணவே மாட்டேன். இன்னொன்று பண்ண நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் வந்து நிறைய பேருக்கு நிறைய பேர் யோசனை பண்ணுவீங்க, என்னடா நான் பணம் கட்டி வாங்கினவங்கள சொல்கிறேன், இது வந்து நான் பணத்தை கட்டி வாட்சவர் கொண்டு வந்தவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து யோசனை பண்ணுவீங்க, என்னடா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. ஓகே, ஆனால் சில பேர் நினைப்பாங்க, நம்ம வா பணத்தை கட்டி இப்போ வாட்சவர்லாம் கொண்டு வந்துட்டோமே, இதனால் பின் பின்னாடி ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, பின்னாடி வந்து வருத்தப்படுறதோட முன்னாடி யோசனை பண்ணிக்கங்க. அது என்ன பிரச்சனை வரும், ஏது பிரச்சனை வருமா எங்கிறது எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. என்னோடய கருத்து வந்து இதுதான் சொல்கிறேன். ஆனால் பிரச்சனை என்ன பிரச்சனை வரும், ஏது பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து பணத்தை கட்டி வாட்ச் அவர் கொண்டு வரல. நான் வந்து பாருங்கள், என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு என்னமோ இருக்கும் சப்ஸ்கிரைபர். நான் ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறேன் பாருங்கள், இதோ பாருங்கள், என்னோடய சப்ஸ்கிரைபர் இவ்வளோ தான். நான் வந்து எத்தனை மாதம் தொடங்கியிருக்கிறேன் எதுன்னு அது ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறேன் பாருங்கள். இங்கே பாருங்க, கொடுக்குறேன் பாருங்கள், அதில் பாருங்கள். ஏன்னா நான் வந்து உழைச்சிட்டு தான் இருக்கிறேன். எத்தனை வீடியோ போட்டிருக்கிறேன்னு பாருங்கள், அது ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறேன் பாருங்கள். கஷ்டப்பட்டு தான் நானும் இந்த வீடியோ போடுறேன், சும்மா ஒன்று பணத்தை கட்டிலாம் வாங்கலை. அதனால் எனக்கு எந்த பயம் இல்லை. ஓகே, நான் ப நான் உழைச்சி தான் நான் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறேன். மற்றவங்க மாதிரி பணத்தை கட்டி நான் வந்து இந்த வீடியோ வந்து போட கிடையாது. சரி, ம மற்றவங்க மாதிரி பணத்தை கட்டி இந்த வாட்ச் அவர் வியூவர்ஸ் இதெல்லாம் கொண்டு வரல, சப்ஸ்கிரைபர்லாம் கொண்டு வரல. முடிஞ்சளவு என் உழைப்பால் கொண்டு வந்திருக்கிறேன். என்னை நம்பி, என்னுடைய திறமை நம்பி, என்னுடைய வீடியோவை நம்பி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மக்களுக்கு நான் என்றைக்கு நம்பிக்கையாக இருப்பேன் அப்படி சொல்லிக்கிறேன். முடிஞ்சளவு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, அது போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். முடிஞ்சளவு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு எப்பயுமே ஆதரவு கொடுங்க. எங்களுக்கு சேனல் எல்லா சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி. உலகத்தில் இருக்கிற அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.